இறையேசுவில் அன்பானவர்களே, நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பிறப்பு திருநாளை கொண்டாடுவதற்கு இனியும் ஓரிரு நாட்களே மீதி இருக்கிற இந்த தருணத்தில் மங்கள வார்த்தை காலம் நான்காவது ஞாயிற்றுக்கிழமையாகின்ற இன்று திருச்சபை தாய் நம்மோடு நினைவூட்டி தருவது நல்ல ஒரு குடும்ப வாழ்க்கை, அதை வாழ வேண்டியது எப்படி என்பதை பற்றி இன்று பேசுகிறார். மத்தேயு நற்செய்தி ஒன்றாம் அதிகாரம் பதினெட்டு முதல் இருபத்தி நான்கு வரை உள்ள இறை வார்த்தைகளில் நாம் வாசிக்கிற போது, அன்னை மரியாவினுடைய அல்லது அன்னை மரியாவுக்கும் யோசேப்புக்கும் இடையில் திருமண ஒப்பந்தம் செய்யப்பட்டிருந்தது. ஆனால் அவர்கள் கூடி வாழ்வதற்கு முன்னே அன்னை மரியாள் கருத்தரித்திருந்தாள் என்பதை அறிய வருகிற போது யோசேப்புக்கு ஏற்படுகின்ற மனநிலை, அந்த மனநிலையோடு நாம் தொடர்ந்து வாசிக்கிற போது இருபத்தி நான்காவது இறை வார்த்தையில் நாம் வாசிக்கின்றோம், யோசேப்பு அவளை மனைவியாக ஏற்றுக்கொண்டார். அதாவது குடும்ப வாழ்க்கையில் ஆண்டவர் சொல்லியிருக்கிற கட்டளைப்படி ஒருவன் ஒருவளை திருமணம் செய்து கொள்கிற போது அவளை அவனது வாழ்க்கையில் முழுவதுமாக, அவனது வாழ்க்கைக்கு பாதியாக அல்லது துணையாக அல்லது இணையாக அவளை ஏற்றுக்கொள்கிறான். அதுபோல ஒரு மகள் தனது கணவனை தேர்ந்தெடுக்கிற போது அவளை தனது வாழ்க்கையின் பாதியாக, இணையாக, துணையாக ஏற்றுக்கொள்கிறார். எந்த ஒரு சூழலிலும் இவர்களை விட்டு பிரியவே கூடாது. மணவிலக்கை பற்றி கூறுகிற போது மத்தேயு நற்செய்தி பத்தொன்பதாம் அதிகாரத்திலும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இதையத்தான் சொல்லுவார். ஒருவர் எக்காரணத்தை கொண்டும் மனைவியை பிரியவே கூடாது, அல்லது ஒருவர் எக்காரணத்தை கொண்டும் தனது கணவனை பிரியவே கூடாது என்று ஆண்டவர் எடுத்துரைப்பார். நாம் இங்கு வாசிக்கிறோம், யோசேப்புக்கு மரியாவை பிரிவதற்கு மிக தெளிவான காரணங்கள் உண்டு. மரியாவை வேண்டுமானால் வேண்டாம் என்று வைக்கலாம். ஆனால் இங்கே நாம் காண்கிறோம், ஆண்டவருடைய வார்த்தைகள் அவருக்கு போதிக்கப்படுகிறது. தூதர் வந்து அவரோடு எடுத்துரைக்கிறார், உனது மனைவியாக போகிற மரியாள் கருத்தரித்திருப்பது தூய ஆவியினால், அவளை ஏற்றுக்கொள்ள நீ தயங்க வேண்டாம் என்று சொல்கிற போது அப்படியே அவளை ஏற்றுக்கொள்கிற யோசேப்பை நாம் இங்கே காண்கிறோம். இன்று நமது சமூகத்தை பற்றி சிந்திக்கிற போது குடும்ப நல நீதிமன்றங்களில் ஏராளமான விவாகரத்து கேசுகள் நடைபெற்றுக் கொண்டிருப்பதாக நம்மால் காண முடிகிறது. அதற்கு பின்னால் உள்ள காரணம் ஒன்றுமே இருக்காது. சிறு சிறு காரியங்களால், ஒருவேளை அகங்காரத்தினாலாக இருக்கலாம், அல்லது யூகோனாவலாக இருக்கலாம், தன்னை தாழ்த்துவதற்கு முடியாமையாலாக இருக்கலாம். சின்ன சின்ன காரணங்களை சொல்லிக்கொண்டு ஒருவரை ஒருவர் பிரிந்து வாழ்வதற்கு இன்று ஆவேசம் கொள்கின்ற, ஆத்திரப்படுகின்ற, தீர்மானங்கள் எடுக்கின்ற புதிய தலைமுறைக்கு முன்னால் இன்றைய நாள் விவிலிய வாசகங்கள் அனைத்துமே எடுத்துரைப்பது ஒருவரை ஒருவர் இணைந்து வாழ வேண்டும். எவ்வளவு பெரிய காரணங்கள் இருந்தால் கூட ஒருவளை விட்டு பிரிவதற்கு நீ ஒருபோதும் துணியக்கூடாது. அதற்கு முதல் காரணம், முதல் முதலாக நாம் இந்த மத்தேயு நற்செய்தி ஒன்றாம் அதிகாரம் பதினெட்டு முதல் இருபத்தி நான்கு வரை உள்ள வசனங்களில் யோசேப்பு பிதாவு நமக்கு நல்ல உதாரணமாக இருக்கிறார். அவருக்கு வேண்டுமானால் மரியாவை வேண்டாம் என்று வைத்து விடலாம். ஆனால் கடவுள் தனக்கு தந்து தருகின்ற மனைவி அவள், அவளை ஏற்றுக்கொள்வேன் என்று தயக்கமின்றி அவளை ஏற்றுக்கொள்கிற யோசேப்பு. அதுபோல நாம் காண்கின்ற அன்பானவர்களே, இன்றைய இரண்டாவது வாசகத்தில் நாம் ஒன்று சாமுவேல் ஒன்றாம் அதிகாரத்தில் எல்கானாவுடைய ரெண்டு மனைவிகளை பற்றி காண்கிறோம், அன்னாவும் பெனினாவும். இங்கு காண்கிறோம், அன்னாவுக்கு குழந்தை இல்லை. பெனினா அவளது சக்களத்தை அவளை எப்போதும் துன்புறுத்தி கொண்டிருப்பதாக, குழந்தை பேறு இல்லை என்று வேதனைப்படுத்துவதாக நம்மால் காண முடியும். இன்றைய சமூகத்தில் குழந்தை பேறு இல்லாததால், இன்றைய சமூகத்தில் மட்டுமல்ல, இதற்கு முன்னாலும் பலரும் குழந்தை பெறுவதற்கு இவளுக்கு தகுதி இல்லை, ஆகியால் கணவனை அல்லது அந்த புருஷனை வேறொரு பெண்ணுக்கு மணமுடித்து வைக்கின்ற பல அவல நிலைகள் நமது முன்னாள் வரலாற்றிலும் நிறைவேறியது. இப்போதும் பலரும் அத்தகைய துன்புறுத்தல்களுக்கு உள்ளாகி கொண்டிருப்பதை காண்கிற போது அன்பானவர்களே, கடவுள் அதற்கு எதிராக இருக்கிறார். அப்படி செய்கிறவர்களுக்கு எதிராக கடவுள் இருக்கிறார். அப்படி செய்கிறவர்களை நிச்சயமாக ஆண்டவர் தண்டிப்பார் என்பதில் சிறிதளவும் சந்தேகமில்லை. அவர்கள் தண்டனை தீர்ப்புக்குள்ளாகத்தான் வேண்டும். ஏனெனில் அது கடவுளுடைய விருப்பமே அல்ல. உன்னை இணைப்பவர் ஆண்டவர் என்றால் உனது வாழ்வுக்கு தேவையானவற்றை தருவது ஆண்டவருடைய திட்டம். ஒருவேளை குழந்தை பேறு இல்லை என்றால் அது கடவுளுடைய திட்டமாக ஏற்றுக்கொண்டு முன்னோக்கி பயணிக்க வேண்டுமே தவிர, அந்த குழந்தை பேறு இல்லை என்பதற்காக கணவனை மனைவி பிரிவதோ அல்லது மனைவியை கணவன் பிரிவதோ என்பது ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாத காரியம். அதற்கு மேலாக மீண்டும் நாம் சந்திக்கின்ற மிக முக்கியமான காரியம், அன்னாவை பெனினா துன்புறுத்தி கொண்டே இருந்தாள், ஏளனப்படுத்திக் கொண்டே இருந்தாள், அவமானப்படுத்திக் கொண்டே இருந்தாள், கஷ்டப்படுத்திக் கொண்டிருந்தாள். இத்தகைய சூழல்கள் இன்று நமது சமூகத்தில் ஏராளம் உண்டு. குழந்தை திருமணமான உடனேயே குழந்தை பேறு பெற்றாலும் அதற்கும் ஏளன வார்த்தைகள், கேவலப்படுத்துகின்ற வார்த்தைகள் பேசுகிறவர்கள் ஏராளம் இருக்கிறார்கள். இனி குழந்தை கிடைக்கவில்லை என்றாலும் அதற்கும் கேவலப்படுத்துகிறவர்கள் ஏராளம் இருக்கின்றார்கள். இவருடைய நாவுகளை யார்தான் கட்டுவார் என்பது நமக்கு தெரியாது. ஆனால் அன்பானவர்களே, குடும்பத்தில் உள்ளவர்கள் இந்த மகளை துன்புறுத்துகிற போது அல்லது அந்த மகனை கேளனமாக பேசுகிற போது நாம் இங்கே காண்கிறோம், அன்னா வேதனை வருகிறாள். அவள் புலம்பி அழுவது ஆண்டவருடைய சன்னதியில். அவள் வந்து நிற்பது ஆண்டவரிடம் தனது வேதனையை குறையை பற்றி முழக்கமிட்டுக் கொண்டே இருந்தாள். பொருத்தனை செய்து ஜெபித்தாள். வேண்டுதல் செய்கிற போது பொருத்தனைகள் செய்வது என்பது மிகவும் முக்கியமான காரியம். அதுவும் பொருத்தனை செய்கிற போது இங்கு அன்னா காட்டுகின்ற ஒரு மாதிரி, நான் எனது பிள்ளையை கடவுளுக்கு ஏற்புடையவனாக வளர்த்தெடுப்பேன். கடவுள் தருகின்ற பிள்ளையை தருகிறார் என்றால் நிச்சயமாக கடவுளுடைய மகனாகவே வளர்த்தெடுப்பேன் என்று. அதற்கு போவதற்கு முன்னால் அன்பானவர்களே, அன்னாவுடைய வாழ்க்கையில் இந்த வேதனை, இந்த கஷ்டம் நிகழ்கிற போது அவள் பெனினாவினால், சக்களத்தியினால் துன்புறுத்தப்பட்டாள், வேதனைப்படுத்தப்பட்டாள். ஒருவேளை சமூகத்தில் உள்ளவர்கள் எல்லாம் அவளை ஏளனம் செய்திருக்கலாம். ஆனால் நாம் இங்கே வாசிக்கிறோம், எல்கானா அவளுடைய கணவன் அவளை ஆறுதல் படுத்தி, தேற்றி, திடப்படுத்தி, அவளுக்கு ஊக்கமளித்துக் கொண்டு அவளோடு பேசுகின்ற வார்த்தைகள், நான் உனக்கு பத்து குழந்தைகளை விட மேலானவன் அல்லவா, நான் உன்னோடு இருக்கிறேனே, நீ எனக்கு குழந்தை, நான் உனக்கு குழந்தை, ஆகையால் நீ கவலைப்படாதே என்று தேற்றுகின்ற ஒரு கணவனை இங்கே காண முடியும். அன்பானவர்களே, கூட இருக்கிறவர்கள் யாரெல்லாம் துன்புறுத்தினாலும் கணவனும் மனைவியும் ஒருவருக்கொருவர் புரிதலில், ஒருவருக்கொருவர் அன்புணர்வில், ஒருவருக்கொருவர் ஒற்றுமையில், ஒருவருக்கொருவர் பகிர்தலில் ஒன்றிணைந்து முன்னோக்கி பயணிக்க வேண்டும். ஒருவர் ஒருவர் ஒருபோதும் விட்டு கொடுக்கின்ற ஒரு சூழல் நமது சமூகத்திலும் நமது குடும்பங்களிலும் உருவாகாமல் இருக்கட்டும் என்பதை இங்கே நாம் காண்கிறோம். மேலும் அன்பானவர்களே, ஒரு சிலராவது தாயினுடைய வார்த்தையை கேட்டு அல்லது சகோதரருடைய வார்த்தையை வார்த்தைகளை கேட்டு கணவனையோ அல்லது மனைவியோ பிரிகின்ற சூழல்கள் ஏற்படுவதை நாம் காண்கின்றோம். கடந்த நாட்களில் நீயா நானா என்ற ஒரு டிவி ஷோவில் மூலமாக ஒரு பெண் தனது வாழ்க்கையை வெளிப்படுத்தினதை நான் இப்போது இந்த இடத்திலே நினைவு கூறுகிறேன். அன்பானவர்களே, ஒரு பெண் அந்த நிகழ்வில் விவாகரத்து செய்து பல ஆண்டுகள் ஆகிவிட்டது. அந்த சூழலில் இருந்து கொண்டு அவள் பேசுகிறாள், நான் எனது தாயினுடைய எனது சகோதரருடைய வார்த்தையை கேட்டுவிட்டு ஆவேசப்பட்டு ஆத்திரத்தில் என் கணவனை விவாகரத்து செய்து விட்டேன். நாங்கள் இருக்கிறோம் என்று சொன்னவர்கள் இப்போது எங்கே இருக்கிறார்கள் என்று எனக்கு தெரியாது. நான் எனது வாழ்க்கையை நடத்துவதற்கு கஷ்டப்பட்டு தனியாளாக வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறேன். அந்த வேதனையை உணர்ந்து நான் தனியாளாகிவிட்டேன். இனி எனக்கு எனது கணவன் போதும் என்று உணர்ந்து கொண்டு அந்த கணவனை திருமணம் செய்யலாம், திரும்ப அவரோடு ஒன்றிணைந்து வாழலாம் என்று முயற்சிக்கிற போது அவர் வேறு திருமணம் செய்து விட்டார். இப்போது எனது வாழ்க்கை தன்னந்தனியாக யாரும் இல்லாமல் கைவிடப்பட்ட நிலையில் இருக்கிறது என்று அவள் புலம்புகிறதை அந்த நிகழ்வு மூலமாக காண முடிந்தது. அன்பானவர்களை, ஆவேச வார்த்தைகள் கூறுகிறவர்கள் சிறிது நாட்கள் கூட இருப்பார்கள். நமது வாழ்க்கையை நாம் தொலைத்து விடக்கூடாது. நமக்கு இந்த கணவனை ஏற்படுத்தி தந்தவர் கடவுள் என்பதை உணர்ந்து கொண்டு அந்த கணவனோடும், அதுபோல இந்த மனைவியை ஏற்படுத்தி தந்தவர் கடவுள் என்பதை உணர்ந்து கொண்டு மனைவியோடும் கணவனும் மனைவியும் ஒன்றிணைந்து வாழ வேண்டும். ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து வாழ வேண்டும், புரிந்து கொண்டு வாழ வேண்டும். அதுதான் எபேசியருக்கு எழுதிய திருமுகம் வாயிலாக இன்று ஐந்தாவது அதிகாரத்தில் ஐந்து முதல் இருபத்தி ஒன்று உள்ள இறைவசனங்கள், குறிப்பாக பத்தொன்பது, இருபது, இருபத்தி ஒன்று வசனங்கள் ஒரு நல்ல குடும்ப வாழ்க்கைக்கு மிகவும் முக்கியமான வசனங்களை அந்த பத்தொன்பது, இருபது, இருபத்தி ஒன்று இறை வார்த்தைகள் நமக்கு எடுத்துரைக்கின்றன. இருபத்தி ஒன்றாம் வசனத்தில் நாம் வாசிக்கிறோம், ஆண்டவர் இயேசு மீது நாம் பய உணர்வோடு ஒருவர் ஒருவர் பணிந்திருப்போம். ஆண்டவர் இயேசு மீதான பற்றுறுதியில், ஆண்டவர் இயேசு மீது உள்ள பயத்தோடு நாம் ஒருவருக்கொருவர் பணிந்திருப்போம் என்று அந்த வசனம் மூலமாக பவுலடியார் நம்மோடு சொல்வது, ஒருவருக்கொருவர் என்று அங்கு சொல்கிற போது கணவனும் மனைவியும், கணவன் மனைவிக்கு முன்னால் நான் ஒன்றுமில்லை, அவள்தான் எனக்கு எல்லாம் என்ற உணர்வோடு வாழ வேண்டும். மனைவியும் கணவனுக்கு முன்னால் நான் ஒன்றுமில்லை, கணவன் தான் எனக்கு எல்லாம் என்ற உணர்வோடு வாழ வேண்டும். இதுதான் முக்கியமான ஒரு குடும்ப வாழ்க்கை மிகவும் சிறப்பானதாக முன்னோக்கி பயணிப்பதற்கு மிகவும் முக்கியமானது. மேலும் அந்த விட்டு கொடுப்பதும் பணிந்து போவதுமானது கடவுள் இயேசுவை முன்னில் கண்டு கொண்டு வேண்டும், வேறு யாரையும் அல்ல. கடவுள் இயேசுவை, என்னை பார்த்து கொண்டிருக்கிற, என்னை ஒன்றிணைத்த, என்னை வாழ வைக்கிற ஒரு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து, அவர் என்னோடு இருக்கிறார். நாம் வாசிக்கிறோம் மத்தேயு நற்செய்தி பதினெட்டாம் அதிகாரம் பத்தொன்பது இருபது வசனங்கள் நமக்கு நினைவில் உண்டு. ஆண்டவர் சொன்னது, ரெண்டோ மூன்று பேர் எனது பெயரால் எங்கே ஒன்றாக கூடியிருக்கிறார்களோ அவர்களை மத்தியே நான் இருப்பேன். ஆண்டவர் அவர்கள் மத்தியே இருக்கிறார். இனி குழந்தை பேரை பற்றி சொன்னபோது ஆண்டவரோடு உரையாட வேண்டும், அவர்கள் மத்தியே இருக்கிற ஆண்டவர். ஆண்டவர் சொல்லுகிறார், ரெண்டோ மூன்று பேர் மனமொத்து கேட்கின்ற, ரெண்டு பேர் மனமொத்து கேட்கின்ற எந்த காரியத்தை நிறைவேற்றி தருவேன். ஆண்டவர் பொய்யுரைப்பவர் அல்ல. அந்த நம்பிக்கையோடு ஆண்டவரோடு கேட்கிற போது குழந்தை பேரு அவருக்கு தர முடியும். ஏனெனில் திருப்பாடல் நூற்றி இருபத்தி ஏழாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தில் வாசிக்கிறோம், குழந்தை பேர் என்பது கடவுள் கொடுக்கின்ற கொடை. கடவுள் கொடுக்கின்ற கொடை அது. அந்த கொடையை விரும்பி தருபவர் கடவுள். அந்த கொடையை பெற்றுக்கொள்வதற்கு கொடை வள்ளலாகின்ற கடவுளுடைய சந்நிதியிலே வந்து தாரும் ஆண்டவரே என்று நம்பிக்கையோடு கேட்கின்ற கணவன் மனைவி இருக்க வேண்டும். அன்பானவர்களை, மனைவி மட்டும் கேட்டாலும் போதாது, கணவனும் மனைவியும் கேட்க வேண்டும். இங்கே அண்ணாவுக்கு குழந்தை பேர் கிடைப்பதற்கு முன்னால் அண்ணா அண்ணா புலம்பி அழுது ஜபிக்கிறாள். அதே வேளையில் அங்கே எல்கானா இல்லையா என்று கேட்டால் நாம் வாசிக்கிறோம் ஒன்று சாமுவேல் ஒன்றாம் அதிகாரம் முதல் வாசகம் முதல் இங்கே வாசிக்கிற போது, எல்கானா எல்லா வருடமும் ஆண்டவருக்கு பலி ஒப்பு கொடுக்க ஆலயத்திற்கு போவது வழக்கம். பலி ஒப்பு கொடுத்து எல்கானா என்ன ஜெபித்திருப்பார் அன்பானவர்களே? நமது ஒரு கணவன் அல்லது நல்ல ஒரு தந்தையோ நமது வீட்டிற்காக ஜெபிப்பது போல நிச்சயமாக எல்கானா அண்ணா மூலமாக எனக்கு குழந்தை பேர் வேண்டும் என்று அவர் ஜெபித்திருந்தார். ஆண்டவருடைய முன்னிலையில் அண்ணாவினுடைய ஜெபமும் எல்கானாவுடைய ஜெபமும் கேட்கப்பட்டது. ஆண்டவர் அவர்களை ஆசீர்வதித்தார். மேலும் அன்பானவர்களே, கணவனுக்கு இணையாக வைப்பதற்கு இந்த உலகத்தில் வேறு யாரும் இல்லை மனைவிக்கு. அதுபோல மனைவிக்கு இணையாக வைப்பதற்கு கணவனுக்கு வேறு யாரும் இல்லை என்பதை ரெண்டு பேரும் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதற்கு நல்ல உத்தம உதாரணமாக தொடக்க நூலில் நாம் இன்றைய வசனத்தை வாசிக்க முடியும். இருபத்தி நான்காம் அதிகாரம் ஐம்பது முதல் அறுபத்தி ஏழு வரை உள்ள வசனங்களில், குறிப்பாக அறுபத்தி ஏழாம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம், ஈசாக்குக்கு ரெபேக்காவை கொண்டு சேர்க்கிற ஆண்டவர் ரெபேக்காவை ஈசாக்கு தனது அன்னையினுடைய கூடாரத்திற்குள் கூட்டி சென்றான். அவன் தன் தாயினுடைய இழப்பால் வந்த வேதனையை மறந்து அவளோடு வாழ்ந்தான் என்று நாம் வாசிக்கிறோம். அதாவது அன்பானவர்களே, ஒரு மகன் இந்த உலகத்தில் பிறந்து வளர்க்கிற போது அவனுக்கு தாயினுடைய அரவணைப்பு மிகவும் முக்கியமானதாக இருக்கிறது.
அதற்கு பின்னர் ஒரு தாயாக, ஒரு தாரமாக, ஒரு சகோதரியாக, ஒரு துணைவியாக, ஒரு மனைவியாக, ஒரு நல்ல தோழியாக எல்லாம் இருப்பதற்கு யாரால் முடியும் என்று கேட்டால் நல்ல ஒரு மனையாளுக்கு மட்டும்தான், நல்ல ஒரு மனைவிக்கு மட்டும்தான் முடியும். ஆகையால் தான் இங்கே ரெபேக்காவை கிடைத்ததால் ஈசாக்கினுடைய துன்பங்கள் மாறி போகிறது. அவர்கள் மகிழ்ச்சியோடு அவன் தனது வேதனைகளை மறந்தான், கவலைகளை மறந்தான், கண்ணீரை மறந்தான். ஏனெனில் அந்த கவலைக்கு மருந்தாக, அந்த கண்ணீரை துடைப்பவளாக அவனுக்கு நல்ல மனையாளை ஆண்டவர் கொண்டு சேர்த்தார். அதுபோலதான் இந்த உலகத்திலே நாம் ஒவ்வொருவருக்கும் அன்பானவர்களே, இந்த உலகத்தில் திருமணம் மூலமாக ஒன்றிணைகின்ற கணவனுக்கு மனைவியையும் மனைவிக்கு கணவனையும் ஆண்டவர் கொண்டு சேர்ப்பது ஒருவருக்கொருவர் பணிந்திருந்து அவருடைய வாழ்க்கையில் கண்ணீரை துடைத்து ஆறுதல் படுத்தி பலவிதமான துன்பங்களிலிருந்து ஆறுதல் பெற்றுகின்றவர்களாக, தேற்றுதல் பெற்றவர்களாக மகிழ்ச்சியோடு இவ்வுலகத்தில் வாழ்வதற்காக ஆண்டவர் குடும்பத்தை ஒரு கணவனை மனைவியை ஒன்றிணைத்திருக்கிறார். அவர்களை அவர்கள் ஒருபோதும் ஒருபோதும் அவர்கள் ஒருபோதும் எந்த காரணத்தை கொண்டும், மிகப்பெரிய காரணங்களே இருந்தாலும் ஒருவருக்கொருவர் புரிந்து கொண்டு, ஒருவருக்கொருவர் ஏற்றுக்கொண்டு, ஒருவருக்கொருவர் பணிந்திருந்து வாழ்க்கையில் முன்னோக்கி செல்ல வேண்டும். மேலும் இறுதியாக அன்பானவர்களே, நாம் எபேசியருக்கு எழுதிய திருமுகம் ஐந்தாம் அதிகாரம் பத்தொன்பதாம் இறை வார்த்தையில் பவுலடியார் சுட்டிக்காட்டுகின்ற இந்த வசனம் நாம் இதயத்தில் இருத்த வேண்டும், நமது வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டும். கணவன் மனைவிகள் இவ்வாறு ஆண்டவர் சொல்கிறார், நீங்கள் உரையாடும் போது திருப்பாடல்கள், புகழ்பாக்கள், தூயாவியாரோடு இணைந்த நன்றி பாடல்கள் நமது உரையாடல்களில் இருக்க வேண்டும். அதாவது கணவன் மனைவி ஒன்றிணைந்து குடும்ப வாழ்க்கைக்குள் நுழைகிற போது ஒவ்வொரு நாளும் அவர்களுடைய உரையாடல்களில் கடவுளை பற்றி சிந்தனைகள் இருக்க வேண்டும். அதற்கு மேலாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையாம் கடவுளுக்கு மாட்சி கொடுக்க வேண்டும் என்று சொல்லுகிற ஆண்டவர், பவுலடியார் வழியாக எடுத்துரைக்கின்ற ஆண்டவர் நம்மிடமிருந்து எதிர்பார்ப்பது குடும்ப வாழ்க்கையில் அனுதின ஜெபம், அன்றாட வாழ்க்கையில் ஜெபம், அது மிக முக்கியமானது. நாம் பழைய ஏற்பாட்டில் தோபித்தருடைய புஸ்தகத்தில் காண்கிறோம். தோபியாஸ் தனது வாழ்க்கையை ஆரம்பிப்பதற்கு முன்னால் தனது மனைவியாகிய அன்னாவோடு சொல்கின்ற வார்த்தைகள், வா அன்பே, நாம் கடவுளோடு உரையாடுவோம், நாம் ஜெபிப்போம் என்று சொல்லிக்கொண்டு முழந்தாள் படியிடுவதாக வாசிக்கிறோம். ஒவ்வொரு குடும்ப வாழ்க்கை ஆரம்பிப்பதும் ஒவ்வொரு குடும்ப வாழ்க்கை நடக்க வேண்டியதும் கணவன் மனைவி ஒன்றிணைந்து செய்ய வேண்டிய முக்கியமான காரியம், கடவுளை முன்னிறுத்தி கொண்டு, கடவுளுக்கு புகழ் பா பாடிக்கொண்டு, தூயாவியானவருடைய துணை துணை கொண்டு ஜெபித்து கொண்டு, திருப்பாடல்கள் இசைத்து கொண்டு ஒன்றிணைந்து ஜெபித்து முன்னேறுகின்ற ஒரு சமூகத்தை உருவாக்குவோம். அந்த சமூகத்தில் தான், அந்த ஒன்றிணைந்து வாழ்கின்ற ஒரு குடும்பத்தில் தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய பிறப்பு வந்து நிகழும். ஒரு கடவுளுடைய சித்தம் நிறைந்த, கடவுளுடைய அருள் நிறைந்த, தூய ஆவியானவர் நிறைந்த ஒரு குழந்தை வந்து பிறக்கும். அந்த குழந்தையால் மட்டும்தான் இந்த உலகத்தில் மாற்றங்களை ஏற்படுத்த முடியும். இல்லை என்றால் பிறந்தோம் இறந்தோம் என்று இந்த வாழ்க்கையை நாம் அழிக்கிறவர்களாக மாறுவோம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.